கம்பீரமாக செயல்படும் தன்மை உள்ள சிம்மராசிக்காரர்களே, உங்களோட வேலண்டைன்ஸ் டே ஹாரோஸ்கோப் படி அன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப சாதகமாகவே இருக்கு. இயற்கையாகவே எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலாகவும் தைரியமாகவும் செஞ்சு முடிக்கிற நீங்க உங்களோட மனசுக்கு பிடிச்ச லவ்வரை வந்து கரெக்டான டைமுக்கு வந்து மீட் பண்ணுவீங்க. சில பேருக்கு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய நபர் வந்து கொஞ்சம் லேட்டாக வந்தாலும் அவங்க பேர்ல கொஞ்சம் கோவப்படாமல் நடந்துக்கிறது அன்றைய நாளில் வந்து நல்ல விதமாக வந்து கொண்டு போகும். பொதுவாக சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட ஆதிக்கத்தன்மையும் அதிகாரத்தையும் ரொம்ப அதிகமாகவே வந்து வெளிக்காட்டுவீங்க. இது உங்களோட இயற்கையான குணம். அன்றைய தினமும் உங்களுக்கு வந்து அப்படித்தான் வந்து அமைஞ்சிருக்கு. எயிட்டி பர்சன்டேஜ் உங்களுடைய லவ் வந்து சக்ஸஸ் ஆகும். அன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாகவும் ஒரு என்ஜாயபிளாக இருக்கிற மாதிரியும் உங்களுக்கு வந்து அமையும். உங்கள் ரெண்டு பேருக்குமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஏற்படும். சிம்ம ராசியில பிறந்த நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப கான்ஃபிடண்டா இருந்து செஞ்சு முடிப்பீங்க. குறிப்பா ஏப்ரல் மாசத்துல சிம்ம ராசியில பிறந்தவங்க லவ்ல வந்து அடுத்தவங்க கிட்ட வந்து கொஞ்சம் டாமினேட் பண்ணாம இருக்கிறது நல்லது. அப்படி மீறி செஞ்சீங்கன்னா உங்களுடைய லவ்வை வந்து நீங்க பிரேக்கப் பண்ற மாதிரி ஆயிடும். சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு, மேஷம், மிதுன ராசிக்காரங்க கூட லவ்ல வந்து கமிட் ஆகியிருக்கீங்க அப்படின்னா நீங்க ரொம்பவே லக்கியான ஒரு பர்சனா வந்து இருப்பீங்க. இந்த மூணு ராசிக்காரங்களுக்கு கூட லவ் ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்ல உங்களுடைய லைஃப்ல வந்து கண்டினியூ பண்ற மாதிரி வந்து அமையும். அந்த லைஃப் வந்து இங்க வந்து நல்லாவே வந்து என்ஜாய் பண்ணுவீங்க. பொதுவாக சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு உங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக கொண்டுட்டு போகிறது உங்களுடைய கையில தான் இருக்கு. நீங்கள் கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணும்போது உங்களுடைய ராசிக்கு ரொம்ப லக்கி கலராக இருக்கிற red, orange, pink colour, rose கலரில் கிஃப்ட் வந்து பேக் பண்ணி கொடுக்கறது ரொம்ப நல்லது. உங்களோட ஜனகால ஜாதகத்தின்படி லவ் சக்ஸஸ் ஆகும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு லவ் வந்து அன்னைக்கு வந்து சக்ஸஸ் வந்து ஆகும். உங்களோட லவ்ல நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். All the best.